தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, பெங்களூருவில் உள்ள ராமேஸ்வரம் கஃபே உணவகத்தில் வெடித்தது வெடிகுண்டுதான் என முதலமைச்சர் சித்தராமையா உறுதி செய்திருக்கிறார். குண்டுவெடிப்பு குறித்து காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் என்றும் முதலமைச்சர் சித்தராமையா தெரிவித்திருக்கிறார். மர்ம பொருள் வெடித்ததாக தகவல் வெளியான நிலையில் குண்டு வெடித்ததாக உறுதி செய்த முதலமைச்சர் சித்தராமையா. மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் திருலோகச்சந்தர் வழங்க கேட்கலாம். திருலோகச்சந்தர், வணக்கம். தொடர்பான முழுமையான விவரங்கள்.
பிரகாஷ், கர்நாடக மாநிலம் பகுதியில் ராமேஸ்வரம் கஃபே என்ற பிரபல உணவகம் இயங்கி வருகிறது. இந்த உணவகத்தில் இன்று மதியம் 1 மணி அளவில் திடீரென பயங்கர வெடி சத்தத்துடன் ஒரு வெடி விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த வெடி விபத்தில் 9 பேர் காயமடைந்துள்ளார்கள். இதில் 4 பேர் படுகாயமடைந்துள்ளார்கள். இந்த வெடி விபத்து தொடர்பாக கர்நாடகா போலீசார் மற்றும் கர்நாடகா டிஜிபி அலோக் மோகன் உள்ளிட்ட பலரும் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் NIA அதிகாரிகளும் சம்பவ இடத்துல ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து தடயவியல் துறையினரும் ஆய்வு பணியில ஈடுபட்டு இருக்காங்க. இந்த நிலையில் கர்நாடகா முதல்வர் சித்தராமையா தொடர்பாக மைசூரில் பேட்டியளித்துள்ளார். அந்த பேட்டியில் இங்கு ஒரு மர்ம நபர் விட்டு சென்ற பை வெடித்து சிதறியதாக தெரிவித்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் இது குறைவான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வெடி விபத்து ஏற்பட்டிருக்கிறது என்றும் சொல்லியிருக்கார். அது இல்லாமல் IED வகையான ஒரு வெடி விபத்து தான் என்றும் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து தொடர்பான விசாரணைகள் நடைபெற்று வருகிறது. ஒருபுறம் NIA அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள், மற்றொரு புறம் தடயவியல் துறையினரும் ஆய்வுகள் மேற்கொண்டு வருகிறார்கள். அங்கே பல்வேறு பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிகிறது. அதாவது சிறிய வகையிலான நட்டு போல்ட் போன்ற பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இவையெல்லாம் ஆய்வு செய்த பின்பு தடயவியல் துறையினர் தரக்கூடிய தகவலின் அடிப்படையில் தான் இது என்ன மாதிரியான வெடிகுண்டு இங்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற முழுமையான விவரங்கள் தெரிய வரும். தற்பொழுது உள்துறை அமைச்சர் சம்பவ இடத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார். தொடர்ந்து.